விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இந்த வீடியோஸ்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நீங்க எல்லாரும் வந்து வெத்தலை வள்ளி கிழங்கு, நம்ம எங்க ஊர்ல வந்து காய்ச்ச கிழங்கு அப்படின்னுவாங்க. அந்த வெத்தலை வள்ளி கிழங்கு எவ்வளோ பெருசா இருக்குன்றத பாருங்க. ஒரு வீட்டோட பெலாமரம் வாசல்ல தான் இருக்கு. இது கிட்டத்தட்ட நாங்க போன வருஷமே எடுக்க வேண்டியது, எடுக்கல. இந்த வருஷம் வந்து அது எவ்வளோ பெரிய கிழங்கா இருக்கு. ஆனா பர்பிளா ஒயிட்டான்றது தெரியலைங்க. சேட்டா, இது பர்பிளா ஒயிட்டா அறியத்தில்ல. சரி, அச்சனுக்கு அறியத்தில்ல. நம்ம அதனால என்ன பண்ணலாம்னா எடுத்து பார்ப்போம் உள்ள என்ன கலர் அப்படின்னு சொல்லி. எவ்வளோ பெரிய கிழங்கு நான் உங்களுக்கு பக்கத்துல காட்டுறேன் பாருங்க, நீங்க பார்க்கலாம். என்ன இருக்குங்க எவ்வளோ பெரிய சேட்டா. இது பர்பிளா என்ன கிழங்கு?
ഇത് പിന്നെ ഇത് വൈറ്റ് വൈറ്റ് വെള്ള.
ஒயிட்டு, வெள்ளை வெள்ளை. ஆஹ் இந்த கொடி வந்து இந்த கொடி தாங்க போகுது பாருங்க.
ഇത് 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 വണ്ടി ഇത് ഇത്
ஆ இந்த கொடி தான் கிட்டத்தட்ட மூணு கொடி போகுது பாருங்க. இங்க இருந்து அங்கிட்டு இருந்து ஏறுது. இன்னைக்கு எப்படியாவது இந்த கிழங்கை எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறோம் எவ்வளவு பெருசா வருதுன்னு. ஐயோ, பர்பிள் பர்பிள் ஒயிட்டு. உடைக்காம எடுக்கலாம் சேட்டா, உடைக்காம எடுக்கலாம் சேட்டா, உடைக்காம எடுங்க.
ആ എടുക്കാം. കൊഞ്ചം എടുത്താൽ മതി.
கொஞ்சம் எடுத்தா மதியா, அந்த ஒரு கிழங்கு எடுத்துடலாம். ஆ அதை மட்டும் எடுத்துடலாம்.
ഇതെടുക്കാവുന്ന കല്ല്.
ஆனா என்ன
അത് അതെങ്ങനെ എടുക്കാൻ അത് അത് ലാസ്റ്റ് എടുക്കാനേ പറ്റുള്ളൂ അതിന്.
ஆ ஒத்துரு உள்ள இருக்கு.
ഇത് അവിടുന്ന് കല്ലുണ്ട്.
ഏ എന്നാ എടുക്ക്, അതെടുക്ക്.
ഈ കല്ലുകളൊക്കെ ഇളക്കി എടുക്കുക.
இதை பாருங்க எவ்வளவு பெருசுன்னு நான் சும்மா காட்டுறேன்.
അതാണ് ആ കല്ല് നമുക്ക്
இதோட கிழங்கு வந்து சைஸ் வேற லெவல். இதே மாதிரி உள்ள பூமிக்குள்ள போகுது. நான் ஃபுல்லாவே எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். சேட்டா, இது அடி வரைக்கும் போகும் சேட்டா. கிழங்கு அத்தனை பெரிய கிழங்கு வரும் பாத்தீங்களா? என்ன இன்னும் அடியில இருந்து இன்னும் போக்கணும், இன்னும் தோண்டணும்,
ഇനിയും വെക്കണം. ഇനിയും
இன்னும் இன்னும் கொள்ளாது, உடஞ்சு போயிட போகுது. உடையாம எடுக்கணும்.
വേറെ എടുക്കണം.
கொள்ளாது கொள்ளாது,
ഇതിലെങ്ങാണ്ട് പോയിരിക്കുക.
ஃபுல்லா எடுக்கணும். ஒரு மாசத்துக்கே வச்சுக்கலாம்
അതെ,
அது போல கிழங்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல வந்து யாம் அப்படின்னுவாங்க.
ആ,
பர்பிள் யாம் யாம் அப்படின்னுவாங்க. இந்த கலரை வச்சுதாங்க டிஃப்ரென்ஸ் இருக்கும். உள்ள வந்து பர்பிளா இருக்கும், இது வந்து ஒயிட்டு தான். சேட்டா இது என்னன்னா கிழங்க வந்து முழுசா எடுத்துடணும் சேட்டா.
മൊത്തം എടുക്കണം.
மொத்தம் எடுத்தே ஆகணும். இல்ல உடஞ்சிரும் உடஞ்சிரும் உடஞ்சா வேஸ்டா போகும், அழுகி போகும்.
പറഞ്ഞു
மொத்தம் எடுக்கணும் சேட்டா, வேற வழியே இல்லை.
ഇത് ഇത് ഇതൊക്കെ ചെയ്ത് ഇവര് എടുക്കാനാ. ഇത് വേണ്ട.
அது அப்ப நம்ம தாளை வரைக்கும் எடுக்கணும், பறிச்சு எடுக்கணும்.
താഴെ അത് അങ്ങേ സൈഡ് തൊട്ട് എടുത്തു പറഞ്ഞത്. ഏ
அம்மா கூப்பிடுறாங்க.
വേണ്ട വിളിക്കുന്ന.
ഇത് വേറെയാണ്, ഇത് വേറെ.
அது அதான்ப்பா, இது வேற, பின்ன இது வேற.
അതെ അതെ.
நம்ம என்ன செய்யணும்னா ஃபுல்லாக பறிச்சு தான் எடுக்கணும்.
ആ ആ അല്ല, അപ്പുറം തന്നെ ഞാൻ ഒന്നും കൂടെ നോക്കട്ടെ.
ஆ நம்ம சிறிது சிறிதாட்டா. ஓகே, நாங்கள் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறோம், சரிங்களா?
എന്നൊരു കാര്യം ചെയ്യാം ചാച്ചി, അത് വലുതൂടെ എടുക്കാം അതല്ലേ?
ஸோ பாருங்க, நாங்கள் வந்து இந்த ரெண்டு கிழங்கு மட்டும்தான் எடுத்திருக்கோம்.
ഇത് കൊള്ളാതിരിക്കില്ലേ ചേച്ചി?
അത് കൊള്ളാം, അത് കൊള്ളാം, കൊള്ളാം.
இதுவே எவ்வளோ பெருசுன்னு, இன்னும் வந்து ஒரே கிழங்கு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்ப்போம்.
ഞാനിത്
ആ.
இது வந்து பூமி வரைக்கும் உள்ளே போகுதுங்க.
മീൻകറി.
கேமராலே பாருங்க, பதிவு பண்ண முடியல, ஆனால் எடுத்தா வேஸ்ட்டாக போகும். இன்ன வரைக்கும் உள்ளே போயிட்டே தான் இருக்குது. இதை நான் அடுத்த தடவை காட்டுறேன், ஏன்னா இதுவே வந்து போதுமான அளவு சாப்பிட முடியாது. சும்மா எடுத்தோம் அப்படின்னா வேஸ்ட்டாக போகும்.
അയ്യോ, ഇതെങ്ങനെ എടുക്കാനാ?
அது எடுக்க முடியல, அது தாழ வரைக்கும் இருக்கு.
അതെ, ഇത് ഇങ്ങനെ വന്നിരിക്കുക.
ம் இது எடுத்தோம்னா சேலாக்கணும், அவ்வளோதான்.
അയ്യോ, ഇതെടുക്കാൻ പറ്റിയല്ലേ? അതെ അതെ.
அது போல இருக்கு.
എന്ത്
ம்
ഞാനടുത്ത ഇത് പൊക്കി എടുക്കാതിരിക്കുന്നു ഇവിടെ വരെ.
பொக்கியா எடுக்க முடியாது. இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாறை மாதிரியே இருக்குங்க.
അയ്യോ. അതെ.
இது இவ்வளவு பெருசுன்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம். கண்டிப்பா வந்து வரப்போற நாட்களை எடுத்து காட்டுறேன். ஸோ இந்த தடவை என்னால் எடுக்க முடியல, ஏன்னா எடுத்தா வேஸ்ட்டாக போகும், அந்த காரணம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.